வணக்கம். இப்போ தமிழ்நாடு முழுக்க காலாண்டு தேர்வு, மாணவர்களுக்கான காலாண்டு தேர்வு நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம். பொதுவாகவே மாணவர்களுக்கு மத்தியில் தேர்வு அப்படின்னா ஒரு பயம் இருக்குது. பள்ளிக்கூடம் படித்து முடித்து கல்லூரியில் இருக்கிற பிள்ளைகள் இல்லை வேலைக்கு போனவங்கள கேட்கும்போதும் கூட ஸ்கூல் டேஸில் ஐயோ தேர்வு அப்படின்னா எங்களுக்கு பயமாக தான் இருக்கும், தேர்வே பிடிக்காது அப்படிங்கிறதும், இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கும் தேர்வு குறித்த ஒரு அச்சமும், தேர்வுனே பிடிக்காது. நம்மளுமே படிக்கும்போது ஒரு முறையாவது சொல்லியிருப்போம், அந்த தேர்வை மட்டும் யார் கண்டுபிடிச்சது, அந்த எக்ஸாம் மட்டும் யார் கண்டுபிடிச்சா, அவன் மட்டும் என் கையில் கிடச்சானா அப்படின்றத நம்மளில் பல பேர் சொல்லியிருப்போம். நான்லாம் கூட சொல்லியிருக்கேன். இதுக்கு என்ன காரணன்றதை பல ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், உளவியல் ஆலோசகர்கள்லாம் பல்வேறு ஆய்வுகள் நடத்திகிட்ருக்காங்க, அதை பற்றி பேசிகிட்டு தான் இருக்காங்க. நம்ம கல்வி முறையில் மாற்றம் கொண்டு வரணும். ஏன்னா மற்ற பல நாடுகளில் வந்து தேர்வு முறை கிடையாது. அதுக்கு பதிலாக அவங்க அந்த நாட்டோட சூழலுக்கு ஏற்றபடி மதிப்பீடுகள் வச்சுக்கிறாங்க அப்படின்லாம் நம் பலர் ஆய்வு கட்டுரையாகவும் பேசியும் கேட்டிருக்கோம். அப்படியான இடம் நம்ம நாட்டுக்கு வரும், எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. ஆனால் குறைஞ்ச வரைக்கும் என்ன பண்ணலாம், ஆசிரியர்களும் சரி பெற்றோர்களும் சரி தேர்வு குறித்த அழுத்தத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். தேர்வு பற்றி ஒரு பிம்பம், தேர்வு தேர்வுங்கிற பயத்தையோ பிம்பத்தையோ கொடுக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். தேர்வுங்கிறது ரொம்ப நார்மலைஸ் ஆக்கிறதுக்கு என்னென்ன மாதிரிலாம் மாணவர்கள்ட்ட உரையாடல் மூலமாக வகுப்பறைக்குள்ளே வகுப்பறைக்குள்ளே மாணவர்களோட தொடர்ந்து தேர்வை பற்றின ஒரு எளிமையான உரையாடலை ஆசிரியர்கள் தொடர்ந்து செய்யும்போது இது ஓரளவுக்கு குறைக்கலாம். அதேமாதிரி பெற்றோர்களும் மதிப்பெண் மேலே மிக கவனம் செலுத்துறது, தேர்வு குறித்த அச்சத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறத பெற்றோர்களும் கொஞ்சம் அதுலேருந்து விலகும்போது மாணவர்கள் இயல்பாகவே கொஞ்சம் ந நல்லாவே படிப்பாங்க. ஸோ தேர்வு அப்படிங்கிறத மையப்படுத்தாமல் கல்வியை கற்றலை மையப்படுத்தும்போது இந்த தேர்வு குறித்த அச்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி.